வணக்கம். இதில் அமர்க்களம் படத்துலேருந்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் பறவைக்கெல்லாம் தாய்மொழி கேட்டேன், அது வரைக்கும் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா உலகுக்கெல்லாம் சமமழை கேட்டேன். என்ன? உலகுக்கெல்லாம் சமமழை கேட்டேன், அதாவது பஞ்சம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஊருக்கெல்லாம் ஒரு நதி கேட்டேன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு நதி இருக்கணும்னு சொல்கிறாரு. என்ன? ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு நதி இருக்கணும். வானம் முழுக்க நிலவை கேட்டேன். வானம் நினச்சி பாருங்கள் எப்படி இருக்கும், எவ்வளோ வெளிச்சமாக இருக்கும்ல அந்த இரவு. அடுத்து வாழும் பொழுதே சொர்க்கம் கேட்டேன். நம்ம இந்த உலகத்திலேயே பூமியிலேயே நம்ம சொர்க்கமாக சொர்க்கத்தை பார்க்கணும். சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மனநிலையில் நம்முடைய மனது இருந்து நம்ம வாழ்க்கையை வாழணும். அப்புறம் பாருங்கள், எண்ணம் எல்லாம் உயர கேட்டேன். என்ன? எண்ணம் எல்லாம் உயர கேட்டேன். உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த சிந்தனைகள், அது வெற்றியின் அடையாளம். அடுத்து எரியும் தீயாய் கவிதை கேட்டேன். எரியும் தீயாய் கவிதை கேட்டேன். கண்ணீர் கடந்த ஞானம் கேட்டேன். இது கூட சொன்னணும். சரி, பரவாயில்ல. என்ன நம்ம அதான் வந்து ஒரு கஷ்டம் இருக்குன்னா நம்ம அடுறதை விட்டுட்டு அதன் மூலமாக நமக்கு என்ன மாதிரியான வந்து ஒரு ஒரு அறிவு நமக்கு கிடச்சிருக்கு, அதான் ஞானம். நம்ம துன்பங்களிலிருந்து நம்ம அந்த ஃபீல் the பெயின்னுட்டு பர்வீன் சுல்தான் அம்மா வந்து பேசியிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க பாருங்கள், அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? Feel the pain, feel the pain, but not வந்து எக்ஸ்பீரியன்ஸ். அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? இப்போது ஒருத்தர் அடித்தாங்கன்னா அந்த வலியை நீங்கள் உணருங்க, ஆனால் அந்த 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 வலியை நீங்கள் உள்ளுக்கு எடுத்து நீங்கள் செயல்படுத்தாதீங்க. ஏன்னா அந்த வலி வர்றது வந்து எதுக்காக தெரியுமா? இதை அடித்தா பற்றியா வலிக்குது பற்றியா, வலிச்சா நம்ம என்ன பண்ணணும்? அதுக்காக தான் வருது, யோசிக்கிறதுக்காக வருதாங்க வருது. அதைத்தான் நம்ம சொல்கிறாங்க.
சரிங்களா? அப்போ பாருங்க, நான் சொன்னேன் இல்லையா, காமம் கடந்த யோகம். காமம் கடந்த யோகம். நம்ம யோகம் காமத்தில் வந்துட்டு யோகமாக இருந்து யோகத்தில் காமம் அந்த மாதிரி நம்ம செயல்படும் பொழுது பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஞானிகளாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, சுற்றும் காற்றின் சுதந்திரம் கேட்டேன். என்ன? ஓகேவா? சிட்டுக்குருவியின் சிறகை கேட்டேன். ஓகேவா? உச்சந்தலைமேல் மழையை கேட்டேன். அது எப்படி உச்சந்தலைக்கு மட்டும் மழை வருமா என்ன? ஆனால் அங்கே மட்டும் தான் மழை பெய்யணுங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் உள்ளங்காலில் நதியை கேட்டேன். நேத்தி சொன்ன நினைக்கிறேன். ஓகேவா? அப்புறம் பண் கொண்ட பாடல் பயிலை கேட்டேன். என்ன? பாட்டு படிக்கணும். பறவைக்கு இருக்கும் வானம் கேட்டேன். நன்றி கெடாத நட்பை கேட்டேன். நடுங்கி விடாத செல்வம் கேட்டேன். அது என்ன நடுங்கி விடாத செல்வம்னா என்ன தெரியுதுங்களா? நல்ல வழியில் வரக்கூடிய செல்வம் தான் நடுங்கி விடாத செல்வம். ஓகேவா? அடுத்து பாருங்க, மலரில் ஒரு நாள் வசிக்க கேட்டேன். மழையின் சங்கீதம் ருசிக்க கேட்டேன். என்ன மழை, இந்த மழை பெய்யக்கூடிய சத்தம் என்ன, அதை நம்ம காதில் நம்ம அதை வந்து ருசிக்கணும். என்ன ருசிக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் நிலவில் நதியில் குளிக்க கேட்டேன். இந்த நிலவில நதியில் அதே மாதிரி நிலவி நதியில், நிலவி நதி, நிலவி நதினா என்ன? பௌர்ணமி இரவில், பௌர்ணமி அந்த நிலா ஒளியில், நிலா ஒளியில் குளிக்க கேட்டேன். நினைவில் சந்தனம் மணக்க கேட்டேன். புரியுதா? நினைவுடைய நினைவில் மனதில் சந்தனம் மணக்கணும். விழுந்தால் நிழல் போல் விழவே கேட்டேன். விழுந்தால் நிழல் போல் அப்படின்னா என்ன? விழுந்தால் நிழல் போல்னா என்ன? இப்போ நாம் என்கிட்ட தான் நான் தோக்கணும், வேறு யார்கிட்டையும் நான் தோக்கக்கூடாது. அதை தாங்க இதை சொல்கிறாங்க அதில். சரிங்களா? என்கிட்ட மட்டும்தான் நான் தோக்கணும், வேறு யார்கிட்டையும் நான் வந்து தோற்று போகக்கூடாது. அதான் விழுந்தால் நிழல் போல் விழவே கேட்டேன், அழுதால் மழை போல் அழவே கேட்டேன். ஓகேங்களா?
ஏகாந்தம் என்னோடு வாழ கேட்டேன். ஏகாந்தம்னா என்ன? அந்த இறை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பேர் இன்பம் அது. அது அந்த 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 பேரின்பம்னா என்னது? கடவுள். கடவுள் என்னோடு வாழணும் அப்படின்னு நான் கேட்டேன். எப்பொழுதும் சிரிக்கின்ற உதடுகளை கேட்டேன். பனித்துளி போல் ஒரு சூரியன் கேட்டேன். பனித்துளி போல என்ன ஒரு சூரியன் அப்படின்னு என்ன அர்த்தம்? சூரியன் வந்துட்டு வந்து அதனுடைய அந்த உஷ்ணத்தை காமிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. கூலாக்கணும். சூரியன் வந்துட்டு இருக்கணும். அதில் என்ன, அதை வந்து ரொம்ப ஒரு உச்சிக்கால நேரத்தில் கூட அது வந்து அதை அதை என்ன அந்த சூரிய ஒளிக்கதிர்கள் குளுமையை தரணும் நமக்கு அப்படிங்கிறாரு. அப்புறம் சூரியன் போல் ஒரு பனித்துளி கேட்டேன். இதை பார்த்துட்டுமா? ஆமாம், அதை தான் சொல்கிறாரு. சூரியன் போல் ஒரு பனித்துளிக்கு தான் இப்போ சொன்னது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க. ராஜராஜனின் வாளை கேட்டேன். யாரு? ராஜராஜன் யாரு? தஞ்சை பெரிய கோயில். அவர் தான். அவர் வந்துட்டு அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அவர் நார்த் இந்தியா வரைக்கும் போயிட்டு, என்னங்க, நார்த் இந்தியா வரைக்கும் போனாருங்க. அவர் போயிட்டு இமயமலை போயிட்டு அவருடைய கொடியை போயிட்டு வச்சுட்டு வந்தார். எப்படி ஒரு தமிழன் இமயமலைக்கு போயிட்டு அவருடைய கொடியை நாடிட்டு வந்தார். என்ன, அவர் கூட சண்டையிடுறதுக்கு போட்டி போடுறதுக்கெல்லாம் பயந்தாங்க மற்ற அரசர்கள் எல்லாம். அவரை எதிர்க்க யார் ஆளே இல்லை. அவரை எதிர்க்க ஆளே இல்லை. அவர் யாருமே வந்துட்டு எதிர்த்து நிற்கலை. ஏன்னா எல்லாரையும் அவர் வந்து பீட் பண்ணார். எல்லாரும் பார்த்து பயந்தாங்க. பார்த்தீங்களா? பாருங்க. அந்த ராஜராஜனுடைய வாளை நான் கேட்டேன். வள்ளுவன் எழுதிய கோலை கேட்டேன். என்னது? என்ன கோல்? அந்த ஓலைச்சுவடியில் எழுதுவாங்கல்ல, ஒரு எழுத்தாணி. எழுத்தாணி. இந்த வார்த்தை கேட்டு எத்தனை வருஷங்களாக ஆகுதுல்ல. எழுத்தாணி இல்லை, எழுத்தாணி. ஆமாம், அதான் சொல்லுவாங்க. ஓலைச்சுவடியில் எழுதுகிறாங்கல்ல, அதுக்கு பேர் எழுத்தாணி தான் சொல்லுவாங்க. ஆமாம், ஏன்னா அது ஆணி மாதிரி கூர்மையாக இருக்குல்ல, அதை வந்து எழுத்துக்களை அது எழுதுறதுனால அது எழுத்து பேர் எழுத்தாணி. என்ன? அடுத்தது பாருங்கள். பாரதியாரின்னு சொல்லே கேட்டேன். பாரதியார் உங்களுக்கு தெரியுமில்ல, எப்படி அப்படி அனல் அனல் தெரிக்கும்ல அவருடைய சொற்களில். அப்புறம் பார்த்திபன் தொடுத்த வில்லை கேட்டேன். பார்த்திபன் யார்? பார்த்திபன் வில்லு யார்?
நமக்கு தெரியுமில்ல, அதெல்லாம் ஒரு ஸ்டோரி தான், ஒரு ஸ்டோரி இல்லை, அதெல்லாம் ராஜாக்கள் கதை. அந்த வில்லை கேட்டேன். மாயை கண்ணன் அப்புறம் வந்துட்டு குழலை கேட்டேன். மாயை அந்த கண்ணனுடைய குழல் எனக்கு வேணும்னு கேட்டார். மதுரை மீனாட்சி கிளியை கேட்டேன். சொந்த உழைப்பில் சோற்றை கேட்டேன். என்னங்க, சொந்த உழைப்பில் சோற்றை கேட்டேன். சரியா? அப்புறம் என்ன அர்த்தம்? நேர்மையாக யாரையும் வந்துட்டு ஒரு சீட் பண்ணாமல், மற்றவங்களுடைய துன்பத்தை வாங்காமல், நம்மளுடைய உடல் நம்முடைய அறிவு கொண்டு நம்ம உழைக்கக்கூடிய அந்த உழைப்பில் நமக்கு வரக்கூடிய சாப்பாடு, அதான் சொந்த உழைப்பில் சோற்றை கேட்டேன். அப்புறம் தொட்டுக்கொள்ள பாசம் கேட்டேன். அதனே அவர் தொட்டுக்கொள்ளன்னு சொல்கிறாரு. ஏன் பாசம் ஏன் தொட்டுக்கணும்? பாசத்தை ஏன் தொட்டுக்கணும்? தொட்டால் போதுமா? அவ்வளோதான் இருக்கணும். என்ன அவ்வளோ இருக்கிறது, அவ்வளோ இருந்தால் இருக்கிறது தான் நம்ம என்னங்க. ஏன்னா பாசங்கிறது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு மாயை அப்படியே வந்துட்டு நம்மளை கட்டி போட்டுவிடும். யார் மேலேயும் பாசம் வந்து வைக்கக்கூடாதுங்க. நம்மளை வந்து ஒரு சுதந்திரமாக வந்து செயல்படுத்த விடாதது. அதனால தான் என்ன பாசம் வந்து தொட்டுக்கொள்ள சும்மா லைட்டாக, ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் நம்ம பிரில்லியண்ட்டாக செயல்படலாம். நன்றி. இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த பதிவில் பார்க்கலாம்.